11 மணிக்கு போறாங்க.
சரிங்க, சரிங்க. ஆரம்பிங்க, அப்பதான் மூணு முடியும்.
ரெடி.
தன்னானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா நம் தானே நன்னே நன்னா.
ராந்தையர் மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு ஓட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணே. பசில் தலைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணே. ராந்தையர் ஆத்தூரே கிச்சடி சம்பா வாத்து வாங்கி வித விதைச்சு நாத்த பறிச்சு நட்டு போடு செல்லக்கண்ணே. தண்ணியை ஏற்றம் கொண்டு இறச்சி போடு சின்ன கண்ணே. ராந்தையர் கருத நல்லா விளைய வச்சு மதுரை ஜில்லா வச்சு அறுத்து போடு ஆத்து மேட்டில செல்லக்கண்ணே. நீயும் அடிச்சு தூக்கி அளந்து போடு சின்ன கண்ணே. ராந்தையர் பொதியேத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணே. நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு சின்ன கண்ணே. ராந்தையர் வித்த காச சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணே. அவங்க 600 ஆக்குவாங்க சின்ன கண்ணே.
சேத்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா மனைவி கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணே. 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணே.
ராந்தையர் மணப்பாற மாடு கட்டி மாமன் பொண்ணுக்கு தாலி கட்டி மாட்டு வண்டியில் கூட்டி வந்தாங்க அன்னைக்கு. நல்லா மாட்டு வண்டியில் கூட்டி வந்தாங்க அன்னைக்கு.
மணப்பாற மாடு கட்டி மாமன் பொண்ணுக்கு தாலி கட்டி போட்டோ சூட்டு எடுக்கிறாங்க இன்னைக்கு. அவங்க போட்டோ சூட்டு எடுக்கிறாங்க இன்னைக்கு.
ராந்தையர் கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு மாமனாரு காரேறி ஊர்வலமா வாராங்கோ இன்னைக்கு. நல்லா ஊர்வலமா வாராங்கோ இன்னைக்கு.
ஆந்தையார் தன்னானே நானே தானானே நானே தானானே நானே தன்னானா.
ஏய்.
தன்னம் தானானே நானே தன்னானா.
ராந்தையார் அஞ்சு படி சோளங்குத்தி ஆடு மாடு தண்ணி கட்டி அடுப்பு வேலை செஞ்சு வச்சாங்க அன்னைக்கு.
அப்படியா?
நல்லா அடுப்பு வேலை செஞ்சு வச்சாங்க அன்னைக்கு.
ஆந்தையார் அஞ்சு படி சேலங்கொத்தி அடுக்கு மடுக்கு தண்ணியை கட்டி காட்டு வேலை செஞ்சு வந்தாங்க அன்னைக்கு.
ஓய்.
காட்டு வேலை செஞ்சு வந்தாங்க அன்னைக்கு.
ராந்தையார் படிய போட்டு வச்சு அழுங்காம பொங்கிக்கிட்டு அண்ணன் நடக்கிறாங்க இன்னைக்கு.
அப்படியா?
அண்ணன் நடக்கிறாங்க இன்னைக்கு.
ஆந்தையார் அத்த ரத்தினமே யாமுடிச்ச ரத்தினமே.
ஓஹோய்.
மக வந்திருக்கேன் பாரம்மா.
ஆமோய்.
என் மாட்டு சாமி நீயும் அங்கே கேளம்மா.
ராந்தையர் நாலு படி சோளங்குத்தி நடிச்சாம ஜோராக்கி நாத்து நட போனாங்கோ அன்னைக்கு.
ஆமோய்.
நாத்து நட போனாங்கோ அன்னைக்கு.
ஆந்தையார் ஐடியில வேலை வேணும், 6 லட்சம் சம்பளம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இன்னைக்கு.
ஓஹோய்.
அங்கே எப்படின்னு சொல்லிட்டாங்க இன்னைக்கு.
ராந்தையர் கொடிய போல சடைய பின்னி குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு அழுங்காம வாராங்கோ இன்னைக்கு. நல்லா அழுங்காம வாராங்கோ இன்னைக்கு.
அத்த மக வாரானே, ஐயோ வெக்கமாகுதுன்னு அடுத்த வீடு அன்னைக்கு.
ஓய்.
அடுத்த வீடு ஒழிஞ்சாங்க அன்னைக்கு.
ராந்தையர் மாமா பக்கம் வராங்கன்னு மனசில் வைக்காம மாட்டுச்சால போய் ஒளிஞ்சாங்க அன்னைக்கு. மாட்டுச்சால போய் ஒளிஞ்சாங்க அன்னைக்கு.
ஆந்தையார் மாமா மக வாரானே, மூஞ்சியெல்லாம் பவுடர் போட்டு மதிப்பில்லாம நடத்துறாங்க இன்னைக்கு. அங்கே மதிப்பில்லாம நடத்துறாங்க இன்னைக்கு.
ராந்தையர் மாமா பக்கம் வராங்கன்னு மங்களமா பவுடர் பூசி மங்களமா வாராங்கோ இன்னைக்கு. மங்களமா வாராங்கோ இன்னைக்கு.
மாட்டு வண்டியை கூட்டி வந்தாங்க அன்னைக்கு. மாட்டு வண்டியை கூட்டி வந்தாங்க அன்னைக்கு.
ராந்தையர் நன்னானே நானே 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 நன்னா. நன்னானே நானே நன்னா.
தன்னானே நானே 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 தன்னானா.
ஐயே.
நானே நானே நானா.
ஆந்தையர் தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தைய தருகிறதை.
பிரமாதம், பிரமாதம், அருமை, அருமை, அருமை.
உள்ளாட்சி கொடுத்து ஒன்பது பாட்டு இருக்குங்க. உள்ளாட்சி கொடுத்து ஒன்பது பாட்டு.
இன்னும் ரெண்டு பாட்டு.
கொஞ்சம் பாடுங்க.
ரெடி.
One, two, three.
தன்னானே நான நன்னா, தானானே நான நன்னா, தானானே நான நன்னா, தானானே நான நன்னா, தானானே நான நன்னே நன்னா, தன்னே தானானே நான நன்னே நன்னா.
ராமே நன்னானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தானானே நானே நன்னே நன்னா, தன்னே தானானே நானே நன்னே நன்னா.
ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணா சக்கரத்தி, ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணா சக்கரத்தி, இளவட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி இருந்து எப்போதுமே நினைக்குதையா உன்னை பத்தி.
ராமே நன்னானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தானானே நானே நன்னே நன்னா, நன்னே தானானே நானே நன்னே நன்னா.
என் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, பொல்லாப்பு சொல்லிக்கிட்டே ராசாத்தி, நீயும் போயிடாத என்ன மட்டும் ஏமாத்தி.
ஆமே நன்னானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தானானே நானே நன்னே நன்னா, நன்னே தானானே நானே நன்னே நன்னா.
கண்மணிய செம்பருத்தி கலங்காதடி கண்ணருத்தி, கண்மணிய செம்பருத்தி கலங்காதடி கண்ணருத்தி, கண்டவன பார்க்க மாட்டேன் செல்லக்குட்டி, அடி கருங்குயிலே நீதான் என் வெள்ளக்கட்டி.
ராமே பாதாளம் பெண்ணொருத்தி பாவி மகோ சக்காலத்தி, பாதாளம் பெண்ணொருத்தி பாவி மகோ சக்காலத்தி, பக்கம் வந்து திரியிறாளே உன்னை சுத்தி, நீயும் பயம் இல்லாம திரியிறியே கண்ணை பத்தி.
அழகே செம்பருத்தி புறையேண்டு இன்னொருத்தி செம்பருத்தி அப்புறையேண்டு இன்னொருத்தி ஏழேழு ஜென்மத்துக்கு ராசாத்தி நீயோ இல்லை என்ன எனக்கு வேணா இன்னொருத்தி.
ஏ ஏ ஏ ஏ ராமே ஜகப்பா வெண்ணொருத்தி சிரித்தாலே இன்னொருத்தி, ஜகப்பா வெண்ணொருத்தி சிரித்தாலே இன்னொருத்தி, ஊருக்குள்ள கேட்டு பாரு என்ன பத்தி, அங்க ஒரு போது வராதடி இந்த புத்தி.
அப்படியே தன்னானே நான நன்னா தான நானே நான
ஏ ஏ
நான நன்னா தான நானே நான நன்னா தானே நான நன்னே தன்னாம் தன்னே தானே நான நன்னே தன்னாண்ணா.
அடே ராமே நீ எங்கிட்டு போனதில்ல, ஓ நினப்பங்கிட்டு போனதில்ல, நீ எங்கிட்டு போனதில்ல, ஓ நினப்பங்கிட்டு போனதில்ல, காலங்கிட்டு போனதால ஆடி கலங்காம காத்தீரடி ராசாத்தி.
போகாத அதே போல் ஆமே சந்தேகம் பக்கம் வந்தா சந்தோஷம் தூரம், சந்தேகம் பக்கம் வந்தா சந்தோஷம் தூரம் போகும்.
அடே
ஊருக்குள்ள கேட்டு பாரு என்ன பத்தி, அப்புறம் ஒரு போதும் வந்துடாது இந்த புத்தி.
ராமே மஞ்சத்தாலி கட்டிக்கிட்டே மஞ்ச சேலை ஓட்டிக்கிட்டே, மஞ்சத்தாலி கட்டிக்கிட்டே மஞ்ச சேலை ஓட்டிக்கிட்டே, உங்களோட நானு வார ராசாத்தி ஆடி வாராமத்தான் போயிராத தங்க குட்டிய.
அதே ஆமே தாந்தே உன்னத்தான் காதலிச்ச உன்ன மட்டும் கை காதலிச்ச உன்ன மட்டும் கை எந்த பொண்ணு வரவே நான் என்ன சுத்தி எனக்கு எப்போதுமே இருந்ததில்லை அந்த புத்தி.
அதாமே தங்க புள்ள கருத்த உள்ள கரிகமானி ஓட்ட புள்ளே, தங்க புள்ள கருத்த உள்ள கரிகமானி ஓட்ட உள்ளே, ஆட்டமாட வந்த உள்ள ராசாத்தி அடி நான் புடிச்ச ரத்தினமே ராசாத்தி.
ஆமே தாந்தே இந்நேரம் மட்டுமில்ல என் நேரம் உனக்கு மட்டுமில்ல என் நேரம் உனப்பு உனப்பு மட்டும் வந்து செம்பருத்தி எந்த மனச தான் வாட்டுதடி ராசாத்தி.
ஏ ஏ அடே ராமே அரசே பைக்கியில நீயோ நானும் மொகையில, அரசே பைக்கியில நீயோ நானும் மொகையிலே, ஒரு தனையேற்று வாடி ராசாத்தி நீயும் வராமத்தான் போயிட்டியே ராசாத்தியே.
பார்த்தாலே சொன்னதெல்லாம் பொய்யாகத்தான் போகடி. பார்த்தாலே சொன்னதெல்லாம் பொய்யாகத்தான் போகதடி. பாசாங்கு ஒன்னா மேல வச்சதாலே அந்த எண்ணத்திலே வந்ததடி பாட்டி எல்லாம்.
ராமே நன்னானே நானன்னா, தானே நானன்னா, தானே நானன்னா, தானே நானன்னா, தானே நானன்னே நன்னா, நன்னே, தானே நானன்னே நன்னா.
டீசல் புல்லட்டுல நீயும் நானும் போகையில, புல்லட்டுல நீயும் நானும் போகையில, ஒரு சனம் பார்த்ததால செம்பருத்தி நாம சுத்தி போட்டு வந்துக்கலாம் ராசாத்தி.
ராமே நன்னானே நானன்னா, தானே நானன்னா, தானே நானன்னா, தானே நானன்னா, தானே நானன்னே தன்னானா, தன்னே, தானே நானன்னே தன்னானா. தகதிகதோம், திகதிகதோம், தானாதையத்தையத்தரிகிடதை.
தாயே சமந்தா சமயபுரம் சாதிச்ச கண்ணபுரம். சமந்தா சமயபுரம் சாதிச்ச கண்ணபுரம். அம்மா கண்ணபுரத்து காரியம்மா கருமாரி வடிவெடு. தாயே கண்ணபுரத்து காரியம்மா கருமாரி வடிவெடு. அம்மா கூப்பிட்டு நாங்கள் அழைக்க பரம்பொருளாகப்பட்டவள் சக்தி மாரிதேவி வல்லவியே. அம்மா சந்தோஷ பிரியமாக எந்த விதமா வாரானா?